அஹல் டிவி பல்சுவைகள் படைக்கும் பாசறை சண்டைக் காட்சிகளில் எவ்வளவு பெரிய ரிஸ்க் வேண்டுமானாலும் எடுக்கும் எம்ஜிஆருக்கு நடன காட்சிகள் என்றால் பயம் பெரும்பாலும் தனது படங்களில் வரும் பாடல்களில் தனக்கென்று இருக்கும் பிரத்யேக சில ஸ்டெப்புகளை வைத்து பாடலை முடித்து விடுவார் நடன இயக்குனர்களும் அவருக்கேற்ற சில நடன அசைவுகளை வைத்திருப்பார்கள் அதனை வேறு யாருக்கும் பயன்படுத்தவும் மாட்டார்கள் இதையும் மீறி அவ்வப்போது சில படங்களின் பாடல்களில் நடனத்தில் அசத்தியிருப்பார் எம்ஜிஆர் அந்த படங்களில் ஒன்று குடியிருந்த கோவில் எம்ஜிஆர் நடிப்பில் பல படங்களை இயக்கிய இயக்குநர் கே சங்கர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு வெளியான படம் இது இந்த படத்தில் எம்ஜிஆர் இரட்டை வேடங்களில் நடித்திருந்தார் ஜெயலலிதா ராஜஸ்ரீ நம்பியார் நாகேஷ் உட்பட பலர் நடித்திருந்தனர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த இந்த படத்தில் அனைத்து பாடல்களும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்தது குறிப்பாக எம்ஜிஆர் பஞ்சாபி நடனம் ஆடிய ஆடலுடன் கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் என்ற பாடல் இன்றளவும் மேடைகளில் ஆடப்பட்டும் வருகிறது ஆலங்குடி சோமு எழுதிய இந்த பாடலுக்கு பஞ்சாபி நடனம் ஆடினால் நன்றாக இருக்கும் என்று யோசித்த இயக்குனர் சங்கர் அதை எம்ஜிஆரிடம் சொல்ல அவர் முடியவே முடியாது என்று கூறியுள்ளார் அதன் பிறகு பல முயற்சிகளுக்கு பிறகு ஒரு வழியாக எம்ஜிஆர் ஒப்புக்கொண்டார் பஞ்சாபி நடனக் கலைஞர்களிடம் ஒரு வாரம் வரை முறையான பயிற்சி பெற்று இந்த பாடலுக்கு ஆடினார் அது பெரும் வரவேற்பை பெற்றது குடியிருந்த கோவில் எம்ஜிஆர் திரை வாழ்க்கையில் முக்கிய படமாக அமைந்தது சிறந்த நடிகருக்கான தமிழக அரசின் விருதையும் பெற்றுக் கொடுத்தது திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்